பிளாஸ்டிக் என்னும் அழியா அரக்கன். உலகெங்கும் வருடம்தோறும் சராசரியாக முன்னூற்றி எண்பது டன் பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதில் ஒன்பது சதவீத பிளாஸ்டிக் மட்டுமே மறுசுழற்சி செய்யக்கூடியது. எங்கும் பிளாஸ்டிக், எதிலும் பிளாஸ்டிக் என வாழ்வில் எங்கும் விரவி கிடக்கிறது. நமது அன்றாட வாழ்க்கையில் ஒரு நாளையேனும் நாம் பிளாஸ்டிக்கை தொடாமல் கழித்திருக்க வாய்ப்பே இல்லை என்ற அளவில் உலகெங்கும் வியாபித்து கிடக்கிறது. நமது இரத்த அணுக்களில் கூட கலந்து கிடக்கும் அளவிற்கு பிளாஸ்டிக் நமது வாழ்வியலோடு இரண்டர கலந்திருக்கிறது பிளாஸ்டிக் உபயோகம் என்கிறார்கள் வல்லுநர்கள். இந்த பிளாஸ்டிக்கினால் மனித உடலுக்கு ஏற்படும் தீங்கு என்பது ஏராளமானது. பிளாஸ்டிக் எனப்படும் நெகிழி பொருட்களின் தீமைகள் குறித்து அரசாங்கம் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதில் முக்கிய நிகழ்வாக பிளாஸ்டிக், குறிப்பாக டிஸ்போசபிள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம் என்கிற சிறப்பான நாளாக முன்னெடுக்கிறது. உலக நன்மைக்காக நாம் அனைவரும் இதை நடைமுறைப்படுத்துவது இன்றியமையாதது. நாம் பயன்படுத்திய பிறகு தெரு ஓரங்களில் தூக்கி எறியும் நெகிழி குப்பைகளை ஆடு, மாடு, கோழி போன்ற அப்பாவி உயிரினங்கள் தெரியாமல் விழுங்கி பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாவதோடு உயிரிழக்கவும் நேரிடுகிறது. சாலையோரம் குப்பை மேடுகளில் கிடக்கும் கழிவுகளையும் பிளாஸ்டிக் கவர்களையும் மாடுகள் உண்டு வயிறு பெருத்து அவதிப்படுவதை பல இடங்களில் காணலாம். மாடுகளின் வயிற்றில் குறைந்தபட்சம் முப்பது முதல் ஐம்பது கிலோ செரிக்காத பிளாஸ்டிக் கழிவுகள் கிடைப்பதாக சொல்கிறார்கள் விலங்குகள் நல அமைப்பினர். அந்த மாடுகள் படும் வேதனைகள் சொல்லி மாளாது. அதனை டாக்டர் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவார்கள். அந்த மாடுகளின் வயிற்றில் சில சமயங்களில் எழுபது கிலோ வரையில் கூட பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றியிருப்பதாக சொல்கிறார்கள் கால்நடை டாக்டர்கள். நம் நாட்டை மட்டுமல்ல, காடு, மலை, நீர்நிலைகள் என இயற்கையின் எதனையும் ஆரோக்கியமாக விட்டு வைப்பதில்லை இந்த நெகிழிகள். காடுகளை சுற்றி பார்த்து உலவும் மனித இனங்கள் புழங்கிய வீசியறிந்த நெகிழி குப்பைகள் காட்டு விலங்குகளையும் பதம் பார்க்க தவறுவதில்லை. எத்தனையோ காட்டு விலங்குகள் அந்த நெகிழி குப்பைகளை உண்டு பல்வேறு உடல் உபாதைகளோடு போராடி உயிரையும் இழந்து வருகின்றன. இந்த வாயிலா ஜீவன்கள் பல பல்வேறு வயிற்று உபாதைகளில் துடிப்பதை பலரும் அறிய வழியில்லை. ஒவ்வொரு நாளும் கடலில் சேரும் நெகிழி குப்பைகளால் பல லட்சம் கடல்வாழ் உயிரினங்கள் அழிந்து கொண்டே வருகின்றன. ஒவ்வொரு நாளும் பல ஆயிரம் டன் நெகிழி கழிவுகள் உலகை மாசுபடுத்தி வருகின்றன. ஒரு நெகிழிப்பை அழிய பதினைந்து முதல் ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் என ஆய்வுகள் சொல்கின்றன. நெகிழி பொருட்களில் நல்லது கெட்டது என்பதே கிடையாது. மிக மோசமானவை மிக மிக மோசமானவை என்பதே உண்மை. நெகிழிகள் புதைந்தாலும் மக்காது, எரித்தாலும் தனது நச்சுக்களை வெளியேற்றிக் கொண்டேதான் இருக்கும். நமது தமிழக அரசும் பல்வேறு பிரச்சாரங்கள் மூலம், தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் மக்களிடையே பிளாஸ்டிக் புழக்கத்தை பெருமளவில் குறைத்து வருகிறது. பத்திரிகைகள், மீடியாக்கள், பொது நிகழ்ச்சிகள், சுவரோட்டிகள், சமூக ஊடகங்களில் என பிளாஸ்டிக் உபயோகத்தின் தீமைகளை ஓயாமல் விளக்கி சொல்லி வருகிறது. பிளாஸ்டிக் என்பதே தீமையானதுதான். அதிலும் டிஸ்போசபிள் மற்றும் யூஸ் அண்ட் த்ரோ என அழைக்கப்படும் மறுசுழற்சியற்ற பிளாஸ்டிக்குகள் அதிக தீங்கை விளைவிப்பவை, ஆபத்தானவை. டிஸ்போசபிள் டம்ளர்கள், மெல்லிய கேரி பேக்குகள், டீ கப்புகள் என்பவை இவ்வகையினை சார்ந்தது. இவை மனித உடலுக்கு மிக மிக அதிகமாக ஊறு விளைவிப்பவை. நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் பிளாஸ்டிக் உபயோகத்தை தவிர்ப்பது என்பது இன்றியமையாதது.
பிளாஸ்டிக் என்பது மெல்ல கொல்லும் நச்சு போன்றது. நமது பாரம்பரிய மஞ்சள் பைகளை மறந்து நாகரீகம் என்ற பெயரில் எப்போது நெகிழி பைகளை தூக்கினோமோ அப்போதே மனித குலத்தை பிளாஸ்டிக் என்னும் அரக்கன் தீராவியாதியாக பீடித்து விட்டான்.
நாம்
நாம் அன்றாடம் உபயோகித்த பின் தூக்கி எறியும் காலி கேரி பேக்குகள் வீட்டு சாக்கடை கால்வாய்கள் முதல் வங்காள விரிகுடா வரை அடைத்து கிடக்கிறது.
நமது
மனிதர்களால் உலகெங்கும் தூக்கி எறியும் நெகிழி குப்பைகள் இன்று ஓசோனை ஓட்டையிட்டு பதம் பார்க்கும் அளவிற்கு தனது அசுர கரத்தை விரித்து வைத்திருக்கிறது. உலக சுற்றுச்சூழலை பதம் பார்க்கும் ஒரு விஷயம் உண்டெனில் அதில் பிளாஸ்டிக் முதலிடத்தை வகிக்கும். அரசும் பல்வேறு உத்தரவுகள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் மூலம் பிளாஸ்டிக் கேரி பேக்குகள் பயன்படுத்துவதை மற்றும் தயாரிப்பதை தடை செய்திருக்கிறது. அரசின் தடையை வியாபாரிகளும் பொதுமக்களும் தவறாமல் கடைபிடித்தாலே போதும், பிளாஸ்டிக் என்னும் மாய அரக்கனை ஒழித்து விடலாம். மெதுவாக பிளாஸ்டிக் உபயோகங்களை குறைத்து பனையோலை தட்டுகள், சணல் பொருட்கள், மணல் குடுவைகள் என இயற்கையோடு இணைந்த பொருட்களுக்கு மாற்றமடைவோம். இதனால் விவசாயிகளும் ஏழை உழைக்கும் வர்க்கத்தினரும் ஏற்றம் பெறுவார்கள். இயற்கை பொருட்களை பயன்பாடு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு மனித இனத்தையும் நோய் நொடியிலிருந்து காக்கும். குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கின்களிலும் இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகமாகவே இருக்கிறது. நாப்கின்கள் வைத்து பேக் செய்து வரும் பிளாஸ்டிக் பைகள் முதல் ஒவ்வொரு நாப்கினிலும் வைக்கப்படும் பிளாஸ்டிக் துண்டுகள் வரை இன்னொரு பக்கம் சுற்றுச்சூழலுக்கு மிக பெரும் கேடு நிலவி வருகிறது. நம் வீட்டு அம்மாக்கள் பாட்டிகளிடம் ஒரு பழக்கம் உண்டு. யார் என்ன பிளாஸ்டிக் பைகள் கொண்டு வந்தாலும் அதை சேர்த்து வைத்து மீண்டும் பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். கூடுமானவரை அவர்களும் சொல்லி புரிய வைத்து இதனை தவிர்த்துவிட்டு துணி பைகளையும் அல்லது காகித பைகளையும் பயன்படுத்த வைக்கலாம். அதே போல் நாம் பயன்படுத்தும் ஃபேஸ் வாஷ், ஸ்கிரப் இவற்றில் கூட பிளாஸ்டிக் துண்டுகள் கலக்கப்படுகின்றன. இதிலும் கூட இயற்கையான பாதாம் அல்லது தானிய துண்டுகள் கலக்கப்பட்ட காஸ்மெட்டிக்குகளை பயன்படுத்தலாம். இவைகள்தான் நீர்நிலைகளை நேரடியாக கெடுக்கும் பிளாஸ்டிக் ஆயுதங்கள். இப்படி பல முகங்கள் கொண்ட மெல்ல கொல்லும் நச்சு பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். மறுசுழற்சியற்ற பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலுமாகவே தவிர்ப்போம்.